நண்பர்களே, இந்த காட்சியை பாருங்க. இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் குடியிருக்கிற பகுதியில் நடந்திருக்கு. திருவொற்றியூர் தாங்கலுக்குட்பட்ட தியாகராயபுரத்துல தான் வந்து இந்த கொள்ளையானது நடந்திருக்கு. இது எந்த விதத்துல நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்திக்காரன் அவங்க கூட சேர்ந்து ஒரு 5 பேர் வந்திருக்காங்க. மொத்தம் 6 பேர். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ பப்ளிக் இருக்கிறாங்க, அது கூட பொருட்படுத்தாம இவனுங்க என்ன பண்றானுங்க, ஒரு ஒரு வீடா நோட்டமிட்டு இருக்கானுங்க. அதுல முதல்ல இவன் பாக்குறீங்க பார்த்தீங்களா, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஒரு வீட்டில் ஏறி இருக்கான். அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஏறி இருக்கான். ஏறும்போது அந்த வீட்டுல இருந்து ஒரு செல்போன் எடுத்திருக்கான் போல இருக்கு. அப்பதான் வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க எங்கேயோ மார்க்கெட் போயிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. வந்துட்டு இவனை கேட்டிருக்காங்க, என்னடா ஏதுடா எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவன் வந்து ஒரு சரியான பதில் சொல்லாம ஓட முயற்சிருக்கான். அப்ப அங்க பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பிடிச்சி என்ன பண்ணாங்க, சரி இது இப்படியே விசாரிச்சா நல்லா இருக்காதுன்றதுனால திருவொற்றியூர் உட்பட்ட H8 காவல் நிலையத்தில் வந்து 100க்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. காவலரும் வந்தாங்க. வந்து என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த காவலர்கிட்டையும் சரியான பதில் சொல்ல, அவனுக்கு வந்து ஹிந்தியை தவிர வேற எதுவும் தெரியாது. தமிழ்ல நம்ம கேட்கும்போது கூட சரியா புரியல. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை அறிஞ்சு மீடியா நண்பர்களும் வந்தாங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து சொன்னாரு, செல்போன் எடுத்துட்டு போகும்போது நான் கையங்கலமா பார்த்து பிடிச்சேன், அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க உதவியோட பிடிச்சி அவனை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் மீடியாவில் சொன்னாரு. அப்புறம் என்கிட்டயும் கேட்டாங்க, நீங்க ஹிந்தியில பேசினீங்களா என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் சொன்னேன், சார் அவனுங்க மொத்தம் வந்து இவனோட சேர்ந்து ஒரு 6 பேர் வந்திருக்காங்க. ஊர்ல வந்து விவசாயம் பண்றாங்களாம். அந்த விவசாயம் வந்து அவனுக்கு போதிய வருமானம் இல்லாத இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான். சென்னைக்கு வரும்போது வேலை தேடுறதுக்காக வந்திருக்கானுங்க. வேலை தேடுற இடத்துல இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இதெல்லாம் சொன்னோம், இதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம கிட்ட காவலர் கேட்டாரு, உதவி ஆய்வாளர், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சார் நீங்க ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போங்க, பாதிக்கப்பட்டவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா அவரும் கூப்பிட்டுட்டு போனாரு. நன்றி.